இங்கே இந்த அதாவது இந்த ஊர்ல இருக்கக்கூடிய முகமது ஷபி என்று சொல்லக்கூடிய நபர் இந்தியாவுடைய உலக கோப்பையில் எவ்வளவு பெரிய பங்களிப்பை கொடுத்தார் என்பது உங்களுக்கு தெரியும். அவருக்கு நாங்கள் அதற்காக அர்ஜுனா விருது கொடுத்தோம். இப்போது அவருடைய ஊரில் ஒரு மிகப்பெரிய மைதானத்தை நாங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம். நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களே, எங்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்று.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். முதல் கட்ட வாக்குப்பதிவு நடப்பதற்கு இரண்டு தினங்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேசத்திற்கு பிரச்சாரத்திற்காக modi செல்கிறார். எந்த இடம் தெரியுமா? முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியான அம்ரகோ என்று சொல்லக்கூடிய இடம். இந்த பகுதியில் சென்று வாக்கு சேகரிப்பதற்காக modi சென்று என்ன பேசினார் தெரியுமா?
क्रिकेट वर्ल्ड कप में भाई मोहम्मद शमी ने जो कमाल किया वो पूरी दुनिया ने देखा है। खेलों में शानदार प्रदर्शन के लिए केंद्र सरकार ने भाई मोहम्मद शमी को अर्जुन अवार्ड दिया है। और योगी जी की सरकार तो दो कदम आगे बढ़ी है और योगी जी ने यहां के युवाओं के लिए स्टेडियम भी बनवा रही है। मैं अमरोहा के लोगों को इसकी बहुत बहुत बधाई देता हूं। और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये?
modi பேசியதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதாவது modi என்ன சொல்றார் அப்படின்னா, இங்கே இந்த அதாவது இந்த ஊர்ல இருக்கக்கூடிய முகமது ஷபி என்று சொல்லக்கூடிய நபர் இந்தியாவுடைய உலக கோப்பையில் எவ்வளவு பெரிய பங்களிப்பை கொடுத்தார் என்பது உங்களுக்கு தெரியும். அவருக்கு நாங்கள் அதற்காக அர்ஜுனா விருது கொடுத்தோம். இப்போது அவருடைய ஊரில் ஒரு மிகப்பெரிய மைதானத்தை நாங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம். நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களே, எங்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்று பிச்சை எடுக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்தோம். இது நடந்து முதல் கட்ட வாக்குப்பதிவு முடியுது. முடிந்ததற்கு பிறகு modi க்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் amithshaக்கும் ரிப்போர்ட் போகுது. எப்பா நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, நூறு இடங்கள் உங்களுக்கு கிடைச்சா கூட பெரிய விஷயம், அதற்கான எல்லா அறிகுறிகளும் முதல் கட்ட வாக்குப்பதிவில் தெரிந்து விட்டது, அதனால நீங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக modi முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு முன்பு முஸ்லீம்களிடம் போய் வாக்கு பிச்சை கேட்கிறார். அதே modi ராஜஸ்தானுக்கு வருகிறார். அங்கு வந்து என்ன பேசினார் என்பதையும் நம்ம அந்த வீடியோல பார்த்தோம். என்ன பேசினார்? அதாவது முஸ்லீம்கள் குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய இந்திரங்களாக இருக்கிறார்கள். மன்மோகன் சிங் முன்னால் பேசிய ஒரு வீடியோவை தவறுதலாக ஒட்டி எடுத்து அதை தவறுதலாக சித்தரித்து, அதாவது காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் இங்கே இந்துக்களுடைய சொத்துக்கள் எல்லாம் முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்படும், இந்துக்கள் இந்து பெண்களுடைய தாலி கூட அது வந்து முஸ்லிம்களுக்கு தாரை வார்க்கப்படும் என்கிற தொனியில் அவர் பேசியதை நாம் பார்த்தோம் இல்லையா? அதாவது ஒரு தினத்திற்கு முன்பு ஒண்ணு பேசுறாரு, ஒரு தினத்திற்கு முன்பு இன்னொன்னு பேசுறாரு. நீங்க பெரிய இந்த அந்நியன் படத்துல உங்களுக்கு தெரியும், ஸ்பிளிட் பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த மாற்றி பேசுவது இதெல்லாம் வந்து modi யை மாதிரி வேற ஒரு ஆளால பண்ண முடியுமானா கண்டிப்பா முடியாது. அந்த அளவுக்கு திறம்பட செய்து கொண்டிருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்குல இருந்து, ஏன் ரெண்டாயிரத்தி பதினான்கு, நீங்க குஜராத்ல இருந்து, குஜராத்ல modi என்கிற பிம்பம் எப்போது உருவாக்கப்பட்டதோ அன்றிலிருந்து இன்று வரையிலும் பாருங்க, ஒரு உண்மையை modi சொல்லியிருப்பாரா? அதே மாதிரி இன்னைக்கு சொல்றத அதை அப்படியே திரும்ப சொல்லுவாரா? சொல்ல மாட்டார், மாத்தி பேசுவார். இதான் நிகழ்ந்துட்டு இருக்கு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்தது ராஜஸ்தான்ல. அவர் அப்படி பேசியிருக்காரு. அது இந்தியா முழுவதும் modi க்கு எதிராக ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலையை உருவாக்கி இருக்கிறது. இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, modi யினுடைய ஆதரவு ஊடகங்களே இன்றைக்கு modi க்கு எதிராக பேச துவங்கி இருக்கின்றன. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், modi யினுடைய உற்ற நண்பர் எங்க போனாலும் கட்டி பிடிப்பாங்க, தட்டி கொடுக்கறது, இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அது யாரு? சுதீர் சௌத்ரி என்று சொல்லக்கூடிய ஒரு ஊடகவியாளர் இல்லையா? சங்க பரிவாரங்களுக்காக அடிமை வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளர். இவரு ராஜஸ்தான்ல modi பேசினார் இல்லையா, முஸ்லிம்களுக்கு எதிராக, காங்கிரசுக்கு எதிராக மிகப்பெரிய பொய்யை, வடிகட்டிய பொய்யை பேசினார் அல்லவா? இது தொடர்பான ஒரு நிகழ்ச்சியை பத்து நிமிடத்திற்கு அவருடைய தொலைக்காட்சியில் அவர் செய்திருக்கிறார். அந்த பத்து நிமிஷமும் modi யை கிழித்து தொங்க விட்டிருக்கிறார். நான் எப்பவுமே ஒரு விஷயம் சொல்றேங்க, இந்த கார்பரேட், இந்த அதானி ஆகட்டும் அம்பானி ஆகட்டும், இவனுங்கெல்லாம் எப்படின்னா ஆட்சியில யார் இருக்கிறாங்களோ அவனுங்களுக்கு அவனுங்க சப்போர்ட்டா இருப்பானுங்க. இப்ப அடுத்த முறை யார் ஆட்சி பொறுப்பார்களோ அவங்க பின்னாடி இவங்க போயிடுவானுங்க. இந்த கார்பரேட்டுகள் எல்லாமே அப்படிதான். அவங்க விரும்பக்கூடிய ஆட்களா இருக்கணும். அவங்க நினைக்கிற ஆட்கள் வந்தா ரொம்ப சந்தோஷமா இருப்பானுங்க. பிடிக்காத ஆட்கள் வந்தாலும் அதிகாரம் அவனுக்கு கையில இருக்குன்னா இவனுக்கு அடிபணிஞ்சு போவானுங்க. அப்போ ஊடகங்களும் அப்படித்தான். அதிகாரத்தில் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அடிபணிந்து போகுது. அப்போ தொலைக்காட்சிகளுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது, modi யினுடைய அடிமை ஊடகங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் இந்தியாவில் நிகழவிருக்கிறது என்பது. அதனாலதான் இந்த சுதீர் சௌத்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் என்ன பண்ணியிருக்கிறான், modi யை பத்து நிமிடம், அதாவது ராஜஸ்தான்ல மன்மோகன் சிங் பேசினார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாக்கியத்தை எடுத்து அதை அப்படியே மாற்றி ஒட்டி டிங்கரிங் பட்டி டிங்கரிங் எல்லாம் பண்ணி modi பேசியது முழுக்க முழுக்க பொய், மன்மோகன் சிங் அப்படி ஒரு விஷயத்தை பேசவே இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக அவர் கிழித்து தொங்க விட்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். இந்த சுதீர் சௌத்ரி யாரு தெரியுமா? உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ சொன்ன ஒரு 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 பாண்டே, நம்ம ஊர்ல நம்ம பாண்டே இருக்கிறார் இல்லையா, இந்த பாண்டே மாதிரியான ஆள் தான் இந்த சுதீர் சௌத்ரி அப்படிங்கிறது. எதையுமே உள்ளதையும் இல்லாததையும் இருக்கிறதையும் இல்லாதையும் அப்படின்னு குழப்பி எல்லாத்தையும் அடிக்கிறதுல பெரிய திறமசாலி இந்த ஆள் தான் இன்னைக்கு modi க்கு எதிராக. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா தப்லீக்ல ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா, அதையொட்டி மிகப்பெரிய அளவில் பொய் செய்திகளை ஊடகங்களில் பரப்பியதில் முதல் நபர் இந்த சுதீர் சௌத்ரி. இவரை வந்து கோர்ட்ல இவருக்கு ஏராளமான வழக்கு இருக்கு. பொய் செய்திகளை மட்டும் போட்டுக் கொண்டிருந்தான், அதாவது modi க்கு ஆதரவாக அப்படிங்கிற பேர்ல இவன் மீது வழக்கு இருக்கிறது, ஏராளமான வழக்குகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட நபர் தான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, ஒரு நிகழ்ச்சியில பத்து நிமிடம் முழுக்க முழுக்க modi யினுடைய ராஜஸ்தான் பேச்சை கிழித்து தொங்க விட்டிருக்கிறான். அப்படி என்றால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இந்தியா முழுவதும் வரவிருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதனாலதான் இப்ப என்ன அப்படின்னா, இனி ஒண்ணும் பேச முடியாது, நானூறுன்னு பேச முடியாது. ஏன்னா நானூறு போய் நூறு கிடைச்சா கூட பெரிய விஷயம் இல்லை. இப்ப எதிர்கட்சியாவது, அதை இரண்டாவது பெரிய கட்சியாவது பாராளுமன்றத்துல இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்குள்ள modi யும் modi யினுடைய பாஜக கூடாரமும் சென்றிருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.